சீவி எடுத்துருக்கிறோம். இஞ்சியை நல்லா துருவி எடுத்துக்காங்க. இந்த மாதிரி இதில் நல்லா துருவி எடுத்துக்கணும். அப் இஞ்சி இந்த மாதிரி இதனுடைய சாறு அத்தனையுமே நல்லா வரும். ஏன்னா இது நம்ம சுடுதண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம அப்படியே சாப்பிட்றதாங்க. இந்த இஞ்சி நம்ம ஆயுள் காலத்தையே அதிகரிக்கும். நிறைய சித்தர்கள் குறிப்பில் சொல்லியிருக்கு. காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த இஞ்சி நம்மளுடைய நாடி நரம்புகள் அத்தனைக்குமே அதிகமான பலத்தை சேர்க்கக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. அதே மாதிரி இந்த இஞ்சியை ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இல்லை ஒரே ஒரு இன்ச் அளவுக்கு மட்டும்தாங்க நீங்கள் சாப்பிட்ணும். இது அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா வயிற்று புண்ணு, அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்களாம் சாப்பிடாத இருக்கிறது நல்லது. ஏன்னா வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுனால அல்சர் புண்களை ஏற்படுத்தும். அதனால் அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் வெறும் வயிற்றுல சாப்பிட வேண்டாம், சாப்பிட்டு சாப்பிடுங்க. அதாவது நம்ம சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நைட் டைமில் கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த இஞ்சியை நீங்கள் இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கணும். இந்த இஞ்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஞ்சிடுச்சு. நீங்கள் நல்லா பச்சை இஞ்சி எடுத்து நல்லா எடுத்துக்காங்க. அதிலிருந்து சாறு அப்படியே வெளியே வரும். அதுக்கப்புறம் இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா தண்ணி கொதிக்க வச்சு அந்த தண்ணியை இதில் ஊற்றிக்காங்க. நல்லா கொதிக்க வச்சுக்காங்க. தண்ணியை கொதிக்க வச்சு அப்புறம் எடுத்து ஊற்றுங்க. ம் இப்போ இந்த இஞ்சி துருவுனதை அதை அப்படியே இதில் சேர்த்திக்காங்க. அப்படியே போட்டுரு.
அப்படியே ஓடுறது.
ம் போட்டுரு. அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணு. இப்படி நல்லா இதை போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் இதை நீங்கள் வடிகட்டி அதில் தேன் கலந்து நீங்கள் காலை வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்றதுனால ரத்த ஓட்டம் ரொம்ப ரொம்ப சீராக இருக்கும். அதே மாதிரி இந்த தண்ணியை மட்டும் நம்ம நெற்றியில் தடவுனோம்னா ஒற்றை தலைவலி முழுமையாக சரியாகுங்க. நேற்று பார்த்தீங்கன்னா சிறிய வெங்காயம், இஞ்சி இது ரெண்டையும் அரைச்சி அதிலிருந்து சாறு எடுத்து பேரிச்சம்பழத்தை ஊற வச்சு சாப்பிட சொன்னேன். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா வெறும் இஞ்சி மட்டும்தாங்க. இந்த இஞ்சி மட்டுமே போதும் உங்கள் உடல் எடையை மெயினாக குறைக்கக்கூடியது. அதே மாதிரி உடலில் அதாவது தேவையற்ற கெட்ட கொழுப்புகள் இருந்தாலும் அந்த கெட்ட கொழுப்புகள் முழு முழுமையாக கரைக்கப்படும். மேலும் மலச்சிக்கல் பிரச்சனை என்பதும் இருக்கவே இருக்காதுங்க. ஆஸ்துமா நோயாளிகள்லாம் இதை நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஆஸ்துமா பிரச்சனை என்பதும் இருக்கவே இருக்காது. இந்த இஞ்சி துருவி இதனுடைய சாறு எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் நல்லா இறங்கிடுச்சு. சுரேஷ் அண்ணா ஹாய் ஹாய் ப்ரோ.
அதே மாதிரி இந்த இஞ்சியை நம்ம அப்படியே வாய் கொப்பளிக்கும் போது இந்த தண்ணியை மட்டும் நல்லா இருக்குண்ணா சுரேசனை எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்கிறாரு. ரொம்ப நலமாக இருக்கிறேன். அதே மாதிரி என்ன இந்த இஞ்சி இந்த மாதிரி சுடுதண்ணியில் போட்டு வெது வெதுப்பான சூட்டில் குடிக்கிற பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இதை சாப்பிட்டு வாங்க. உங்கள் உடல் நல்ல சுறுசுறுப்பாக நல்ல இளமையாக இருக்கும். சத்தியமாக சொல்கிறேங்க, ஆயுள் காலத்தையே அதிகரிக்கும். அந்தளவுக்கு இஞ்சிக்கு அதிக நன்மைகள் உண்டு. அதே மாதிரி ஒரே ஒரு இன்ச் அளவுக்கு மட்டும்தான் இந்த இஞ்சியை சேர்க்கணும். நீங்கள் அதிகமாக சேர்த்து சாப்பிட வேண்டாம். இதை வாய் கொப்பளிக்கும் போது பல்வலி, பல் ஈறுகளில் ரத்தம் கசிவது இந்த மாதிரி பிரச்சனையும் முழுமையாக சரியாகுங்க. அதே மாதிரி வாய்வு தொல்லை இருக்கிறீங்க, கண்டிப்பாக இதை சாப்பிட்றதுனால வாய்வு தொல்லை என்பது முழுமையாக வெளியேறும். மேலும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உடல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் வயிறு மட்டும் பெருசாக முன்னாடி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஊளச்சதைகள், கேஸ்ட்ரபிள், அதாவது வாயு தான். இதை அனைத்தையுமே முழுமையாக வெளியேற்றும். நீங்கள் வயிறு தொப்பை அதிகமாக இருக்கிறீங்களா இருந்தால் நீங்கள் கண்டினியூவாக ஒரு இருபத்தி ஒரு நாளைக்கு நீங்கள் சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்டீங்கன்னா வயிறு தொப்பை முழுமையாக இருந்த இடம் தெரியாமல் போய்விடுங்க. அந்த அளவுக்கு அற்புதமான மருத்துவ குணங்களை கொண்டது. நான் அடித்து சொல்கிறேன், நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஒரு பத்து நாளையிலேயே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். வயிறு தொப்பை கரைவதை நீங்கள் கண் கூட பார்க்கலாங்க. நீங்கள் ஒரு பத்து நாளைக்கு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னாவே போதும். அந்த இஞ்சி எல்லாமே வெளியே எடுத்துது. இது எல்லாமே இதுக்கு மேலே வெளியே வடிகட்டிக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா இது அப்படியே ஸ்பூனில் எடுக்கிறேன் பாருங்கள், வெள்ளையாக வந்துருச்சு. இதில் இருக்கக்கூடிய சாறு எல்லாமே வெளியே இந்த தண்ணியில் இறங்கிடுச்சு. அதே மாதிரி ஆண்களுக்கு விரைப்புத்தன்மைக்கு பஞ்சமே இருக்காதுங்க. இஞ்சி நம்ம விரைப்புத்தன்மையை அதிகரிக்கும். அதாவது ஆண்குறியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இரத்த நாளங்களுக்கு கூட இரத்த ஓட்டத்தை சீராக செலுத்தி விரைப்புத்தன்மையை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. இந்த இஞ்சி சாப்பிட்றதுனால உங்களுடைய உடல் நல்ல வலிமை பெறும். கண்டிப்பாக சாப்பிடுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நீங்கள் குடிக்கணும். அப்படி இல்லைன்னா இதில் பாதி கூட குடிங்க. அதாவது இஞ்சினுடைய வாசனை ஒரு சிலருக்கு பிடிக்காது. இதை அப்படியே சாப்பிட்றதுக்கு நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. அதனால் இதோட நீங்கள் தேவையான அளவுக்கு சுத்தமான தேன் இருந்தால் வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் அப்படியே இதை ஊ தேனை ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
நாட்டு சக்கரை பயன்படுத்தலாமான்னு கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக பயன்படுத்தலாம்னா எந்த ஒரு தவறும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு இந்த வெள்ளை சர்க்கரை மட்டும் நீங்கள் தவிர்த்துடுங்க. நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம், தேன் சேர்க்கலாம். ஏன்னா தேன் சேர்க்கும்போது இந்த இஞ்சியோடு சேர்ந்து இரண்டு மடங்காக இதனுடைய மருத்துவ குணத்தின் தன்மையை அதிகரிக்குங்க. அதனால தான் நான் தேன் சேர்க்க சொல்கிறேன். ஏன்னா தேன்லேயும் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் அதிகமாக நிறைந்திருக்கிறது. அதனால் தேனை ஊற்றி சாப்பிட்றதுனால இதனுடைய மருத்துவ குணங்கள் அதிகம். தேனை ஊற்றி சாப்பிடுங்க. பாருங்க எந்த அளவுக்கு இந்த தண்ணி நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி குமட்டல், வாந்தி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறீங்க நீங்கள் சாப்பிட்றதுனால அந்த குமட்டல் வாந்தி பிரச்சனை என்பதும் சரியாகும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பசி என்பது எடுக்கவே எடுக்காது. இவங்களெல்லாம் இதை நீங்கள் ஒரு ரெண்டே ரெண்டு நாளைக்கு மட்டும் குடிங்க. அப்படி இல்லைன்னா இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் குடிச்சிங்கனாவே போதும். அந்தாண்ட ஒரு ஒரு வாரத்துக்கு நல்ல பசி எடுக்கும். இதை எப்போ குடிக்கணும்? காலை ஆர் நைட்? ஆனால் நைட்டில் குடிக்கலான்னா அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க நீங்கள் நைட்டில் குடிங்க, காலை வெறும் வயிற்றுல குடிக்க வேணாம். அல்சர் பிரச்சனை இல்லை, நான் நார்மலாக தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் காலை வெறும் வயிற்றுலேயே குடி புண்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்குது. டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இந்த மாதிரி சேர்த்து நீங்கள் நீங்கள் ஒரு வாரம் கண்டினியூவாக சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அப்புறம் நீங்களே இந்த வீடியோ பாக்ஸில் வந்து கமெண்ட் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி கமெண்ட் பண்ணாரு சுரேஷ் அண்ணா, அண்ணா நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாலு பேர் லைக் பண்ணீங்க, அவர்களுக்கும் நன்றி. அதே மாதிரி இன்னும் மருத்துவ குணங்கள் நிறைய நம்ம டெய்லியும் லைவ் போடுவோம், பாருங்கள். சரி, ஓகே, நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். எல்லாரும் இந்த உடல் ஆரோக்கியமும் ரொம்ப ரொம்ப மேம்படும்.